om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லது நீ எதிர்பார்த்த விதத்தில் அப்படியே இப்போது நடக்கப் போகுது. நீ எப்போ உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களில் எதையும் குறை சொல்லாமல் ஏற்றுக்கிட்டியோ, அது சரியில்லை இது சரியில்லை, அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு வாழ்க்கையை பட்டு குறை சொல்லாமல் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு உனக்குள்ள உருவாச்சோ, அப்போதே பல மாறுதல்கள் உன் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நீ நினச்சது போல எல்லாமே நடந்தாதான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன்னு நீ நினச்ச காரியமெல்லாம் இப்போது அப்படியே தலைகீழாக மாறப்போகிறது என் செல்வமே. என்ன நடந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக நீ மாறிவிடு. உனக்கு எது நடக்கணும் எப்போ நடக்கணும்னு அனைத்தையும் முழுவதுமாய் தெரிந்து வைத்திருக்கும் நான் அதை இப்போ சரியான நேரத்தில் நடத்தி கொடுக்கறதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். யாரையும் திருத்தணும்னு முயற்சி செஞ்சினா நீ தான் தோத்து போவ. அவங்கவங்க அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போட்டும். உனக்கு பிடிச்ச மாதிரி உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பி. உனக்கு பிடிக்காததை யாரு செஞ்சாலும் நீ அவங்கள விட்டு கடந்து போகணுமே தவிர அவங்க மாறணும்னு யோசிக்க வேண்டாம். அவர்களை தானாகவே காலம் மாற்றிவிடுமேன் செல்லமே. இல்லைனாலும் அவங்க மாறித்தான் ஆகணுன்றத காலத்தின் கட்டாயம் அவர்களுக்கு உணர்த்திவிடும். அது வரைக்கும் நீ அமைதியாக இருந்துக்கோ. நீ வாழ்வில் தொலைத்த விஷயங்கள் எல்லாம் இப்போது உன்னிடமே வந்து சேர்வதற்கான காலமும் நேரமும் வந்துடுச்சு. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாகவோ அல்லது ஆரோக்கியமா நீ எதிர்பார்த்த நிம்மதி சந்தோஷம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் நீ தொலைச்ச இடத்திலிருந்தே உனக்கானதை மீண்டும் நீ பெறப்போகிறாய் என் செல்வமே. பல வருடத்திற்கு முன்பாக நீ என்கிட்ட கேட்டிருக்க. சில மாசங்களுக்கு முன்பு நீ என்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்ட. இப்போது அதை உன் வாழ்க்கையில அப்படியே நடத்தி கொடுப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. நான் உனக்கு கொடுக்க வேண்டியதை ஒருபோதும் மறக்க மாட்டேன் என் செல்வமே. அது உனக்கு நினைவிருந்தால் இப்போது நடக்கும்போது ஆம் முருகா, ஆம் அப்பா என மனம் குளிர்ந்து கண் கலங்கி ஆனந்த கண்ணீரோடு என்னை வரவேற்க தயாராகு. காலத்தின் கட்டாயத்தில் மாட்டிக்கிட்டு நீ முழிக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். உன் பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் தீர்வை கொடுக்க நான் வந்த பிறகு, உன் வாழ்க்கையில வீசும் புயலை சமாளிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுத்த பிறகு நீ ஏன் கவலைப்படுற? இனி இருக்கக்கூடிய மீதி சந்தோஷமாய் வாழப் போகிறாய். உனக்குள்ளிருந்து எல்லா விஷயங்களிலும் உனக்கு வழிகாட்டலாய் நானே இருக்கப் போகிறேன். உன் வாழ்க்கைக்கு நோக்கத்தை கொடுத்த நானு உன் வாழ்க்கைக்கு இப்போது அர்த்தத்தையும் கொடுக்க போகிறேன் என் செல்வமே. பெரிய தோல்விகளை பெற்று அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கைக்கான பாடத்தை இப்போது நான் உருவாக்கிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். உன் கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்டிருந்த வாழ்க்கையில சில மனிதர்களை கையாளுவதும் அவங்க கூட சேர்ந்து சமாளிச்சு வாழ்றதும் உனக்கு கடினமாக தான் இருக்கும் என எழுதப்பட்டிருக்கிறது. என்ன செய்யறது, அவங்க அவ்வளவு சுயநலமா இருக்கும்போது உன்னால் அதை ஒண்ணுமே செய்ய முடியாம பார்த்து கவலைப்படுறதோடு நிறுத்தி கொள்கிறாய் தானே.
அவர்களை மாற்றும் சக்தி உனக்கு இல்லை. அந்த திறமையை நான் உனக்கு கொடுக்கல. ஏன்னா அவங்க செய்கிற தவறுகளுக்கு காரணமே அவங்களோட கர்மாக்கள் தானே. அவங்க கர்மாக்களின் காரணமாக அவங்க இந்த ஜென்மத்தில் தவறு செஞ்சு கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு எழுதப்பட்டிருக்கு. உலக மாயைகளையும் படைப்பிற்கான காரணங்களையும் நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ என் செல்வமே. எல்லா துன்பங்களிலிருந்தும் உன்னை பாதுகாத்து இறுதி வரை உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு கெட்ட விஷயம் நடக்கும்போதும் அதிலிருந்து உனக்கான ஒரு நல்ல வாய்ப்பை நான் ஒளிச்சு வச்சு காமிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நீதானே அந்த வாய்ப்பை கண்டுபிடித்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன் வாழ்வில் உனக்கு கிடைக்கப் போகும் ஏற்றத்தினால் மாற்றமும் இரட்டிப்பு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வெற்றியுடன் கலந்த முன்னேற்றமும் உருவாகப் போகுது. வாழ்க்கையில நீ கஷ்டப்படும் போதெல்லாம் அதிலிருந்து உனக்கு ஒரு இஷ்டமான விஷயத்தை நான் நடத்தி கொடுப்பேன்னு புரிஞ்சுக்கோ. தாழ்வான விஷயங்கள் நடந்தால் அதன் மூலமாக நீ உயர்வை நோக்கி முன்னேறுவாய் என்பதையும் புரிந்து கொள். இங்கு பலருடைய வாழ்க்கைக்கு உந்துதலாக இருக்கும் உன் அப்பன் murugan நிச்சயமாக உன்னையும் கைப்பிடித்து காப்பாற்றுவேன் என் செல்வமே. தேவையில்லாமல் கண்ணீர் விட்டு வருத்தப்படுறதை விட்டுட்டு உன்னதமான லட்சியத்திற்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு ஜெயிக்கப்பாரு. உன்னை வீழ்த்தியவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டுமானால் நீ எழுந்து தைரியமாக கம்பீரத்தோடு தலை நிமிர்ந்து நிற்கதானே வேண்டும். கீழே விழுந்துட்டோமே நினைச்சு அழுதுகிட்டு இருந்தா உன்னை வீழ்த்தியவர்கள் சந்தோஷப்படதானே செய்வார்கள். அதற்கு பதிலாக அவர்கள் யோசிக்கும் முன்பாக எழுந்து நில், தேடிக்கிட்டே இரு. உனக்கான பாதை உன்னுடைய வாழ்க்கை உன் கண் முன்னால் விரிந்திருக்கிறது. எல்லாமே சரியாக நடக்கும் போதும் உன் வாழ்க்கையில எல்லாமே சரியாக உனக்கு கிடைக்கும் போதும் அமைதியோடும் பொறுமையோடும் இருப்பது பெரிது கிடையாது. எதுவுமே நீ நினைச்சது போல நடக்காத போதும், எல்லா கஷ்டமும் வந்து உன்னை தீண்டும் போதும் துன்பப்படுத்தும் போதும் கூட அவ்வளவு பிரச்சனைகளையும் வேதனைகளையும் மனம் தளராமல் பொறுமையோடு நிதானமாய் நீ காத்திருந்தால் அதுதான் என் செல்வமே எனக்கு பிடிச்ச விஷயம். அதுதான் நான் உனக்கு வச்ச சோதனைகளும் கூட. எதுவுமே நடக்காத போது கூட என் அப்பன் murugan எனக்காக இருக்காரு, எல்லாத்தையும் ஒரு நாள் மாத்துவாருன்னு நடப்பதை ஏற்றுக்கொள்வது தானே பொறுமையோடு கூடிய நம்பிக்கை. நீ என்ன செஞ்சாலும் என்னை மறவாமல் உன் சிந்தனையில் வைத்து செயல்பட்டால் போதும். நடப்பது அனைத்தையும் உனக்கான நன்மையாக நான் நடத்தி முடிப்பேன். யாராவது உன் மேலே அன்பு காட்டினா பாசம் காட்டினா உனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதே போலதான் பெறுவது மட்டும் சந்தோஷம் கிடையாது என் செல்வமே, அன்பை கொடுப்பதும் சந்தோஷம்தான். யாராவது ஒருத்தர்கிட்ட ரொம்ப அன்பா பேசு, அனுசரணையா பேசு, உன் மனசுக்கே ரொம்ப இலகுவா இருக்கும். என் அன்பு பிள்ளையான உனக்கு தேவையான அன்பை நான் எப்போதும் கொடுக்குறேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நீ அன்பையும் ஆறுதலையும் அரவணைப்பையும் கொடுக்கக்கூடிய ஆளாக இருந்துவிடு. உன் வாழ்க்கையை பற்றிய கண்ணோட்டத்தை நான் மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ நினைச்சதற்கு முற்றிலும் மாறாக பல விஷயங்கள் உன் வாழ்வில் நடப்பது எனக்கு தெரியும்.
உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களும் நீ நினைத்ததற்கு எதிராக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் தெளிவான மனநிலையோடு நீ இருந்தினா எல்லாமே சரியாகிவிடும் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கான உண்மையான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். உன் முயற்சிகள் யான் உனக்கு மூலதனம். எப்போதும் முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து நீ செஞ்சுக்கிட்டே இருந்தீனா தோல்விகள் உன்னை தாண்டி போயிடும். நீ தோல்விகளை கடந்து வந்து விடுவாய். நிச்சயமா ஜெயிப்ப. இந்த வாழ்க்கை ஒரு நாள் உனக்கு பிடிச்ச மாதிரி மாறுன்ற நம்பிக்கையில தானே நீ ரொம்ப நாளாக வாழ்ந்துகிட்டு இருக்க. அந்த ஒரு நாள் தான் இப்போது உன் வாழ்வில் வந்து விட்டது என் செல்வமே. நீ நினச்ச அந்த நல்ல விஷயத்தை தான் நான் உனக்கு நடத்தி கொடுக்கறதுக்காக திருச்செந்தூர்லேருந்து உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எதிர்பார்த்த விஷயத்தையே உனக்கு பரிசாகவும் வரமாகவும் நீ மகிழ்ச்சியோடு கொண்டாடும் விதத்தில் நடத்தி தரப்போகிறேன். என் மேல அளவற்ற பக்தி கொண்டுள்ள உனக்கு தேவையான சக்தியை கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ சிந்தும் கண்ணீர் எல்லாம் இப்போது புன்னகையாய் மாறப்போகிறது. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீன்னா இத்தனை நாள் இதுக்கு முன்னாலெல்லாம் நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட, இப்போ உன் வாழ்க்கை எவ்வளவு மாறி இருக்குன்னு உனக்கே புரிய வரும். உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் கண்ணீராலேயே கடந்து வராமல் எல்லாம் சரியாகும்னு நம்பிக்கையோடு கலந்த புன்னகையோடு கடந்து வர தயாராகு. கண்ணீர் உன்னை வீழ்த்தும் ஆயுதமாக மாறிவிடக்கூடாது. அதுக்கு பதிலாக நீ மனசுல தைரியமான ஆளாக மாற வேண்டும். தோல்வி செஞ்சவங்களும் உன்னை கேலி செய்தவர்களும் உன் கண்ணெதிரிலேயே வீழ்ந்து கிடப்பார்கள். அவங்கள விட மிக வேகமாக நீ முன்னை விட மேலெழுந்து உயர்ந்து நிற்க போற. நீ கலக்கம் கொள்ளவே கூடாது என் செல்வமே. நான் உனக்கு துணையா இருக்கும்போது, என் வேலும் மயிலும் உனக்கு அருகில் இருக்கும்போது நீ நிச்சயமாக ஜெயித்தே தீருவாய். சில நாட்களாக உன் மனசுல இருந்த மனக்குமுறலெல்லாம் மாறி இப்போது நிம்மதி துளிர்க்க போகுது. நீ தாலாட்டு பாடக்கூடிய அழகு பிள்ளையாய் உன் அப்பன் முருகன் நானே உன் வீட்டில் வந்து பிறக்க போறேன். நல்லதே உனக்கு நடக்கும். om muruga.